சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாலு பல்லில் அருமையான கருப்பு சட்டை கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாடுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு நிறை மாத சினையாக இருக்குதுங்க. கன்று போகிறதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் டைமுங்க. மாடை பொறுத்தளவுக்கு நல்லா கொம்பு தலையில், ஜாதியில், மடியாம் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. மாடு கன்று போகிறக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க. மாடு பாருங்கள், எந்த அளவுக்கு மடி எடுத்துக்கிட்டு பாருங்கள். மாடு இன்னும் சரியான மடி இருக்குங்க. ஒரு நல்லா பராமரிக்கிறீங்கன்னா தலைச்சனுக்கு ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் கறவை திறன் அசால்ட்டாக கறக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா நெட்டு நீளங்க, நல்லா நெஞ்சுக்கிட்டு ஹைட் ஹைட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொம்பு தலையில் அருமையான கிடாரிங்க. நல்லா ஜாதியில் மடியாம் சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. உடம்பு கூச்சமோ மடி கூச்சமோ எதுவுமே கிடையாதுங்க. தண்ணி தீனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி. ஒரு நாலு பல்லில் கருப்பு சட்டை கிடாரி வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. இன்னும் அடுத்தடுத்த இதுக்கு மாடும் பெருசாங்க, நல்லா கறவையும் கூடி வருங்க. காம்பு பாருங்கள், நாலு காம்பு நல்லா கருங்காம்புங்க. காம்பு காம்புக்கு எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா மாடு நல்ல மடியிறங்க, நல்லா சரியான மடி வச்சு கன்று போடுங்க. நல்லா பராமரிக்கிறீங்கன்னா ஒரு தலைச்சனுக்கு நல்லா ஒரு பதினஞ்சு லிட்டர் நல்லா கறக்குங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா குவாலிட்டியான கிடாரிங்க. வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பொருளுங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. எந்த குறையுமே இல்லைங்க கிடாரி பொறுத்த வரைக்கும். நல்லா எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கிடாரியாக, நல்லா குவாலிட்டியாக, நல்லா வீட்டுக்கு நல்லா லட்சணமான மாடாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. தேவைப்பட்டுச்சுங்கன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாடை வந்து வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கிட்டால் போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்றலாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் நே கரெக்டாக இருக்கான்னு நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி கூட எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இதெல்லாம் மாடுகள் நம்ம கிட்ட எப்பவுமே ஸ்டாக் இருக்குங்க. இன்னும் மாடுகள் வேணாலும் இது கூட சேர்த்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. எப்பவுமே ஒரு ஏழு ஏழு டு எட்டு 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 மாடு எப்பவுமே நம்மகிட்ட எப்பவுமே ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் எப்போ வேணால் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.